தாலி பற்றிய கனவு பலன். தாலி கழன்று விழுவது போல வந்து கனவு வந்தால் என்ன பலன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாலி, குங்குமம், திருமண மோதிரம், மெட்டி, மாலை போன்றவற்றை வந்து தவறி கீழே விழுறதால் வந்து அது நம்மளுடைய அனைவரின் மனதிலேயும் வந்து கெட்ட செயலாகத்தான் தோன்றும். அந்த சமயத்தில் ஏதேனும் பதற்றங்கள் அதிகமாக ஏற்படும் இல்லையா? நமக்கு கெட்ட செயல்கள் நடக்கும்போது தான் கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் நாம் கும்பிடுவது வழக்கம். திருமணமான பெண்ணிற்கு வந்து தாலி கழன்று விழுவது போல வந்து கனவு வந்தால் என்ன பலன்? திருமணமாகாத பெண்ணிற்கு தாலி விழுவது போன்ற கனவு வந்தால் என்ன பலன், என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது தாலி கட்டுவது போல கனவு கண்டுத்தீங்கன்னு சொன்ன இந்த கனவை யாரு காண்றீங்களோ அவர்களுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா. அதுவே தலையில் உள்ள மாங்கல்யம் வந்து கனவுல வந்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குமாம். அதுவே கனவு காண்பவருக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். உங்களின் உறவினர்கள் உங்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் ஏதாவது வந்து செய்வீர்கள். மற்றது திருமணமாகாத பெண்ணின் கழுத்தில் வந்து தாலி இருப்பது போல கனவு வந்தால் அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு யாரோ ஒருவர் சூழ்ச்சி செய்ய போகிறார் என்பதையும் உங்களுக்கு பிடித்தவர்கள் இழக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயத்துடன் வந்து நீங்கள் இருப்பீர்கள். அதே மாதிரி தாலி வாங்குவது போல நீங்கள் கனவு கண்டீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற நம்பிக்கை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்க போகிறது என்பதையும் குறிக்கிறது. அதுவே வந்து இந்த தொழில் செய்கிறவர்கள் இந்த கனவை கண்டீங்கன்னு சொன்னால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க போகிறது என்பதை உணர்த்துகிறதா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்ணிற்கு கனவுல தாலி அறுவது போல கனவு வருவது இயல்பான ஒன்று தான். தாலி அறுவது போன்ற கனவு வந்தால் திருமணமான பெண்ணிற்கு அவருடைய கணவன் மீது கோபம் கூட இருக்கலாம். அல்லது வீட்டில் கணவன்மார்கள் அந்த பெண்ணிடம் வந்து சண்டைகள் எதுவும் போட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் நிகழ்ந்து இருக்கும். இதில் எதுவுமே இல்லைன்னு சொன்னால் கணவனிடம் அந்த பெண்ணிற்கு ஏதேனும் பிடிக்காமல் இருந்திருக்கலாம். பெண்களுக்கு வந்து தாலி அறுந்து விழுவது போன்ற கனவு வந்தால் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி திருமணமாகாத பெண்ணிற்கு தாலி அறுவது போல கனவு வந்தாலும் அது ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. தாலி அறுவது போல கனவு வந்தால் அந்த பெண்ணிற்கு எந்த ஒரு சிந்தனை செயல்களும் அவர்களிடத்துல வந்து இருக்காது. பிறகு ஏன் இந்த கனவு வரணும்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாரிடத்துலையும் இருக்குத்தான் இல்லையா? தாலி அறுவது போன்ற கனவு திருமணமாகாத பெண்ணிற்கு வந்தால் அவர்களுக்கு திருமணம் பற்றிய ஒரு பயம், பதற்றமும் ஆழ்மனதில் அவர்களுக்கு இடையில் அறியாமல் இருந்திருக்கலாம். அதனால் அந்த கனவு வந்திருக்கலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.